பைக் டாக்ஸியை தடை செய்ய வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டனர். சென்னை, மதுரை, கோவை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களில் கடந்த சில வருடங்களில் ஆயிரக்கணக்கான பைக் டாக்ஸிகள் இயங்கி வருகின்றன. இவற்றை rapido, ola, உபர் போன்ற நிறுவனங்கள் இயக்கி வருகின்றன. சட்டத்தில் இடமில்லாமல் தமிழகம் முழுவதும் இயங்கும் பைக் டாக்சிகளை ஆய்வு செய்ய போக்குவரத்து துறை ஆணையர் உத்தரவிட்டார். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், பைக் டாக்ஸிகள் பறிமுதல் செய்யப்படாது, விதிமுறைகளின் படி இயங்குகிறதா என்பது மட்டுமே ஆய்வு செய்யப்படும் என்றார். இதனிடையே கோவை அவிநாசி சாலையில் ஒன்று கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் சட்டத்தில் இடமில்லாமல் முறைகேடாக இயங்கும் பைக் டாக்ஸிகளை தடை செய்ய வலியுறுத்தியும் அவற்றை பறிமுதல் செய்ய கோரியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எந்தவித விதிமுறைகளும் இன்றி சுயமாக இயங்கும் இந்த பைக் டாக்ஸிகளால் தங்களது வாழ்வாதாரம் கெடுவதாக கூறி சட்டையை கழட்டி அரை நிர்வாண போராட்டம் நடத்தினர். இப்போராட்டத்தினால் லட்சுமி மில் சாலையில் போக்குவரத்து சுமார் அரை மணி நேரம் பாதிக்கப்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். ஒரு இடத்துக்கு செல்ல ஆட்டோவில் இருநூறு ரூபாய் செலவாகும் என்றால் பைக் டாக்ஸியில் ஐம்பது ரூபாயில் பயணம் செய்ய முடியும் என்கின்றனர் பொதுமக்கள். எனவே ஆட்டோ ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் பொதுமக்களுக்கு குறைந்த வாடகையில் கிடைக்கும் பைக் டாக்ஸிகளையும் இயக்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலிக்கின்றது.